ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். சாரி, 2 நாள் வீடியோ போட முடியல. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நேற்று கிளம்பி ஊருக்கு போயாச்சு. நல்லா அரட்டை அடிச்சுட்டு வேலையும் இருந்தது, பிஸியாகவும் இருந்தேன்னா அதனால் வீடியோ எடுக்க முடியல. கடகடன்னு சமைச்சிட்டு அவங்க கூட அரட்டை அடிச்சுட்டு அப்படியே பொழுது போயிடுச்சு. ஸோ வரதுக்கு முன்னாடியும் க்ளீனிங் நடக்கும், யாராவது வந்ததுக்கு அப்புறமும் திருப்பியும் இந்த வேலையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. பெட்ஷீட்ஸ் எல்லாம் மாற்றிட்டு ரொம்ப டயர்டாக இருந்தது. ரொம்ப சூடு, என்ன வேர்த்து ஊற்றுது அப்படிங்கிறீங்க, முடியல. அதனால் சமையலுமே பார்த்தீங்கன்னா நிறையா சமைச்சதெல்லாம் ஃப்ரிட்ஜில் அப்படியே நிரம்பி வழியுது, இடமே இல்லை ஃப்ரிட்ஜில். ஸோ ஒரு 2 நாளைக்கு ஒன்றும் சமைக்க வேண்டாம், அந்த அளவுக்கு எல்லாமே ஸ்டாக் இருக்குது. சட்னி, குழம்பு. அபி ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து வேற பக்ரீதுக்கு பிரியாணி கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. அது வேற பெரிய டப்பா, 2 டப்பா அப்படியே இருக்குது. அவன் கொடுத்தா நைட்டு ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்துட்டு 12 1 மணிக்கு வந்தான். அதனால் அன்னைக்கு சாப்பிடல, அதுவும் ஃப்ரிட்ஜில் இருக்குது. சூப்பராக பண்ணுவாங்க. ஸோ அதனால் போனாங்க நேற்று மத்தியானம் கிளம்பி. அதுக்கப்புறம் நல்லா படுத்து படுத்து தூங்கிட்டு இன்றைக்கும் சாப்பாடு எல்லாம் இருக்கிறனால ஜஸ்ட்டு க்ளீனிங் வேலை, மெஷின் லோடெல்லாம் போட வேண்டியிருக்கு. அந்த வேலை மட்டும்தான் செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ எல்லா ரூம்லேயும் பெட்ஷீட்ஸு, பில்லோ கவர் அதெல்லாம் மாற்றிட்டுருக்கேன். ஸோ பிரியாணிக்கு சைட் டிஷ் வந்து இன்றைக்கி ஒரு சூப்பர் ரெசிபி இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன் நான். ஹசீனா சையத் அப்படின்னு சொல்லிட்டு திருநெல்வேலிக்காரவங்க, அவங்க ராவுத்தரோட ரெசிபிஸ் அந்த புக்கு கூட எழுதியிருக்காங்க. சமீபத்தில் தான் ரீல்ஸில் போஸ்ட் பண்ணாங்க. பீட்ரூட் ஸ்வீட், இது அவங்க மாமியார் அவங்களோட ரெசிபியாக. ஸோ பார்க்கவே டெம்டிங்காக இருந்தது. பிரியாணிக்கு வந்து அவங்க தக்காளி ஜாமுன்னு ஒன்று பண்ணுவாங்க, இல்லைன்னா அந்த பீட்ரூட் ஜாமுன் பண்ணுவாங்க. ஸோ பிரியாணியும் இருக்கா, அதனால் அதை செய்யலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி அந்த ரெசிபி தான் செஞ்சிட்ருக்கேன். ஸோ உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கலாமே. 2 பீட்ரூட்டை தோல் சீவிட்டு நல்லா கொஞ்சம் பெரிய பீஸாகவே தான் கட் பண்ணியிருக்கேன். ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அவங்க ஃப்ரெண்டு சிந்து கிருஷ்ணான் இருக்காங்க, அவங்க வீட்டுக்கு செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தாங்க எல்லாமே. அவங்க பெரிய பொண்ணு வந்து ஆக்ட்ரஸ், ஸோ அஹானா கிருஷ்ணான்னு. அந்த பொண்ணு சாப்பிட்றது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அந்த பொண்ணு இந்த இதெல்லாம் ஸ்வீட்டெல்லாம் சாப்பிட்டு போட்டதில் வைரல் ஆயிடுச்சு அந்த ரெசிபி. ஸோ அந்த வீடியோவும் ஆட் பண்ணி தான் அவங்க ரீல்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ அது வெந்துட்டுருக்கா, சரி ஸ்டீம் போகிற வரைக்கும் உட்காந்துட்டு புத்தேட்டு ட்ராவல் விளாக்ஸ், அவங்க வந்து இப்போ லேயில் இருக்காங்க. அதனால் டெய்லி அவங்க வீடியோ பார்த்துடுறது. காலையில் 11 மணிக்கு வரும். ஸோ அதை பார்த்துட்டு அதுக்குள்ளே நமக்கு இங்கே ஸ்டீமும் போயிடுச்சு. இதை வந்து என்ன பண்ணலாம், மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே வாசனைக்கு ஒரு 3 ஏலக்காய். அவங்க வந்து சர்க்கரையில் பிடிச்சி போட்டாங்க. நான் அந்த அளவுக்கு கொஞ்சமாக தானே பண்ணுறேன், அதனால் பீட்ரூட் கூடயே அரைச்சிடலான்னு 3 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். அதை அரைச்சிட்டு நல்லா நைஸாக அரைக்கணும்னு இல்லை, 1-2 பீஸ் தட்டுப்பட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை வந்து ஒரு நான்ஸ்டிக் பேனில் மாற்றிருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் அந்த தண்ணி வற்றுனதுக்கப்புறமா இதுக்கு சர்க்கரை சேர்த்துக்கணும்.
மூடி வச்சிடணும், இல்லைன்னா சட சடன்னு தெரிச்சு மேலெல்லாம் அப்படியே சூடாக கொதிச்சு விழுந்து ஸ்டவ்வெல்லாம் நாஸ்தி ஆகுது. அதனால் நீங்கள் இதை வேக வைக்கிறப்ப மூடி போட்டு போட்டு நடுவில் மட்டும் இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ சர்க்கரை வந்து நான் ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். ஜாஸ்தியாக தான் இருந்தது. நீங்கள் உங்களுக்கு சர்க்கரை எந்த அளவுக்கு தேவையோ ஒரு அரை கப்போட கம்மியாக சேர்த்துக்கோங்க. பத்தலை அப்படின்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம். இது நல்லாவே ஸ்வீட்டாக இருந்துச்சு. ஸோ அது சிம்லேயே வச்சு வெந்துட்டுருக்க டைமில் ஆப்பிள் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து லாஸ்ட்டாக நம்ம அதில் சேர்க்க போகிறோம். ஸோ தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா குட்டியாக முதல்ல கட் பண்ணோன்னா கலர் கருப்பாயிடும் இல்லையா, அதனால் சரி முடிக்கிற ஸ்டேஜில் கட் பண்ணிக்கலான்னு நான் இந்த 2 பீட்ரூட்டுக்கு ஒரு ஆப்பிள் எடுத்திருக்கேன். இதை வந்து விதையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வேறு சைடில் இந்த மாதிரி பண்ணுவாங்களான்னு தெரியல. அவங்க வந்து ரெசிபி போடுவாங்க, நிறைய சமைப்பாங்க டெய்லி. ரீல்ஸ் பார்க்கவே ஆசையாக இருக்கும். நிறையா நான்வெஜ்ஜும் இருக்கும், வெஜ்ஜும் இருக்கும். எப்படி தான் அவ்வளோ ஸ்ப்ரெட் பண்ணுறாங்களோ. ஹவுஸ் ஹெல்ப்பெல்லாம் இருக்காங்க அவங்களுக்கு. பட் சமையல் எல்லாமே சூப்பராக இருக்கும் அவங்களது பார்த்தீங்கன்னா. ஸோ அது வந்து கிட்டத்தட்ட ரெடி ஆகிடுச்சு. இப்போ நெய்யில் கொஞ்சம் முந்திரி பருப்பும் கிஸ்மிஸும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போது நம்மளது இதில் இருக்க தண்ணியெல்லாம் வற்றி இந்த மாதிரி கொஞ்சம் ஷைனிங்காக ஆக ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா, ஹல்வா பதத்துக்கு. இதில் இப்போது நம்ம வறுத்த முந்திரி பருப்பு கிஸ்மிஸை சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ண ஆப்பிளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் வெந்ததும் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா பீட்ரூட் ஸ்வீட் ரெடி. சும்மா ஹல்வா மாதிரியே சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. நல்லா லைட்டாக சைடில் அந்த நெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ சிட்டு டெட்டும் கிச்சனில் இருந்தால் வந்து மாறி மாறி உட்காந்துருக்கானுங்க வெளியில். நானும் அண்ணும் வெறும் குஸ்கா தான் சாப்பிட்டோம். ஸோ அவங்க வந்து பிரியாணி சூப்பராக பண்ணுவாங்க, ஃப்ரெண்டோட அம்மா. ஏற்கனவே ஒரு தடவை அவங்க வீட்டில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கும் சாப்பிட்ருக்கேன் போய். ஸோ பீட்ரூட் ஜாம் கூட வச்சு சாப்பிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்க, உங்களுக்கு பழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி கூட சூப்பராக இருக்குது, வேறு லெவலில்.
Much, much, much later.
So evening ஆயிடுச்சு. ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா ஸ்டாக் இருக்குன்னு. கல்யாண வீட்டில் கொடுக்குற மாதிரி உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல் பண்ணியிருந்தேன். அவங்க வந்திருந்தப்ப அது நிறையவே மீந்துருச்சு. ஸோ அதனால் ப்ரெட்டும் வாங்கியிருந்தேன் பஜ்ஜி பண்ணலான்னு. பட் அது பண்ணுறதுக்கு டைமே இல்லை, வேறு எதோலாம் சாப்பிட்டோமா. சரி அந்த ப்ரெட்டை வந்து இன்றைக்கி காலி பண்ணிடலான்னு. மின்ட் சட்னியும் ஃப்ரிட்ஜில் அது ஸ்டாக் இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு எல்லா ஸ்லைஸ்லேயும் கொஞ்சமாக அந்த க்ரீன் சட்னி இருக்கு இல்லையா, புதினா மல்லி போட்டு செஞ்சது, அதை அப்ளை பண்ணிவிட்டு அந்த உருளைக்கிழங்கு மசாலாவை அது கூட வச்சுக்கிறேன். நிறைய பட்டாணி எல்லாம் சேர்த்து தான் பண்ணியிருந்தேன், மேரேஜ்லலாம் கொடுப்பாங்க இல்லையா அந்த மாதிரி. ஸோ இந்த இன்னொரு ஸ்லைஸில் பார்த்தீங்கன்னா மயோனஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். ஸோ நேற்று வந்து நல்ல மழை பெஞ்சது. ஆனால் இன்றைக்கி வந்து மழை பெஞ்சது அந்த நேற்று அளவுக்கு இல்லை, கொஞ்சம் காற்றும் மழையும் லைட்டாக இருந்தது. சரி ஏதாவது சாப்பிட்லாமே அப்படின்ட்டு இந்த கிரில் பேன் இருக்கு இல்லையா, அதில் வந்து கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு ஸ்லைஸாக வச்சு டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பஜ்ஜி பண்ணலான்னு பார்த்தேன், சரி வேண்டாம், ஆயில் எதுக்கு அவ்வளோ சேர்த்துட்டுன்ட்டு. அந்த மசாலாவும் ஞாபகம் இருந்தது, சரி இதை காலி பண்ணிடுவோம் அப்படின்னு. பேக்ரவுண்டில் சிட்டு சத்தம் கேட்குது பார்த்தீங்களா? வெளிக்கதவு திறந்துருக்கு, வராண்டாவில் யாராவது வந்தாங்க போனாங்க அப்படின்னா கூப்பிடுவான், வாங்க என் கூட வந்து விளையாடுங்கிற மாதிரி. மற்றவங்களுக்கு பார்த்தா என்னடா அவன் குலைச்சிக்கிட்டே இருக்கான்னு தோணும். யாராவது வந்தால் வந்து இவனை பார்த்துட்டு போயிடணும், அந்த மாதிரி நின்று சத்தம் கொடுத்துட்ருப்பான். ஸோ இதுவே ஹெவியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். டின்னருக்கு இது மாவு இருக்குது, தோசை மாவு, சட்னி, கம்பு தோசை மாவு எல்லாமே இருக்குது. அதை எதையாவது வச்சு இன்றைக்கி டின்னர் சாப்பிட்டு ஒப்பேத்திர வேண்டியது தான். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிவிட்டு நாலாக கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுறப்ப இது கூட கொஞ்சம் ஸ்வீட் டேமரின் சட்னி இருக்குது, புளி சட்னி இருக்குது பார்த்தீங்களா? டேட்ஸு புளி வச்சு அன்னைக்கு சாட் பண்ணப்போ அரைச்சேன் இல்லையா, அதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு அந்த நைலான் சேவுன்னு சொல்லுவாங்க, நார்த்லலாம் சாட்டுக்கு மேலே போட்டு கொடுப்பாங்க, நல்ல மெலிசாக இருக்கும். ஸோ அது வந்து சாட் கூடலாம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த இதுதான் பாருங்கள். ஸோ இம்லி சட்னி அப்ளை பண்ணிவிட்டு மேலே இந்த இதுவும் போட்டு அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் கொடுத்துட்டு நானும் போய் சாப்பிட போகிறேன். டீ எல்லாம் குடிக்கிறது இல்லை, இப்போ ரொம்ப கம்மி பண்ணிட்டேன். எப்போயாவது தான் ரேராக குடிக்கிறது. ஓ, ப்ரோட்டீன் இது வாங்கி வச்சுருக்காங்க, அதை வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை குடிச்சிடுறது. அண்ணு தான் திட்டிகிட்டே இருக்கா, மம்மி மசில் ஸ்ட்ரென்த் எல்லாம் வரணும், இந்த ஏஜுக்கு அப்புறம் எக்ஸசைஸ் பண்ணு. டம்பிள்ஸ் வாங்கி வச்சுருக்கேன், 2 கிலோதும் 3 கிலோதும், ஆனால் ஒழுங்காக பண்ணுறதில்ல. அதனால் அவகிட்ட தான் திட்டு வாங்கிட்டே இருப்பேன். ஒழுங்காக கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணு மம்மி, மசில் ஸ்ட்ரென்த் எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணு, ப்ரோட்டீன் எல்லாம் நிறையா சாப்பிடணும். நான்வெஜ் அவ்வளோவா சாப்பிட்றதில்ல பார்த்தீங்களா, அதனால் ப்ரோட்டீன் வந்து கம்மியாக தான் இருக்கும். டோஃபும் எனக்கு பிடிக்காது அவ்வளோவா. ஸோ குழந்தைங்க வளர்ந்துட்டாங்கன்னா நம்ம தான் பசங்க, அவங்க பேரண்ட்ஸ் மாதிரி அது பண்ணுங்க இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நல்லதுக்கு தானே சொல்கிறாங்க, கேட்டுக்க வேண்டியது தான். என்ன பண்ணுறது, நிலைமை இப்படி ஆயிடுச்சு. ஸோ சாண்ட்விச்சும் சூப்பராக இருந்தது. இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம். Love you all.